காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நுவரெலியால சேவல் சின்னத்துலேயும் பதுளை, கண்டி, மாத்தளை, ரத்னபுர, கேகால், கொழும்பு, குருநாகல்னு பல இடங்களில் போட்டியிடுறோம். பதுளை மாவட்டத்தில் சில இடங்களில் சேவல்லையும் சில இடங்களில் வந்து எஸ்ஜேபியோட இணைந்து கேட்கணும்.
இதேவேளை கொட்டகலையில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் சேவல் சின்னத்தில் நாங்கள் எங்கெல்லாம் போட்டியிடுறோமோ சபை எங்கள் கையில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் யார் யாரோட கூட்டணியில் போகிறோம். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சும்மா பேருக்காண்டி கூட்டணியில் போய் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் நேற்று முளைச்ச கட்சி கிடையாது. அது நாங்கள் தேர்தலுக்கு பிற்பாடு முடிவு பண்ணிக்குவோம். ஸோ பேச்சுவார்த்தைன்னு இல்லை, நாங்கள் அனைத்து கட்சிகளும் தான் எங்களோட பேசியிருக்காங்க. என் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தான் எங்கள்கிட்ட பேசியிருக்காரு. முன்னாள் அமைச்சர் கௌரவ திகாம்பரம் அவர்கள் மட்டும் இல்லை, முன்னாள் அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஏனைய அரசியல்வாதி மலையகத்தை பிரதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நான் என்னைக்கு சொல்லியிருக்க ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் ஒன்றிணைந்து பயணிக்கணும். இப்போ இருக்கிற தருணத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டிருக்கோ கட்சி கட்டாயம் ஒரு தீர்மானம் எடுக்கும். அதை பற்றி எல் இவ்வளோ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.